ஹலோ, வாங்க Amammavin Asathal சேனலுக்கு. இன்னைக்கு மகாளய அமாவாசை, புரட்டாசி மாதம் வர்றது வர அமாவாசை Mahalya amavasya. இன்னைக்கு முன்னோருங்க இறந்தவங்களுக்கெல்லாம் ஞாபகமாக போயிட்டு கோயிலில் தர்ப்பணம் கொடுத்துட்டு வருவாங்க. அவங்கள நம்ம இன்னைக்கு நினைக்கிற மாதிரி வீட்டில் வந்து சமையல்லாம் செஞ்சு சாமி கும்பிடுவோம். இன்னைக்கு மகாளய அமாவாசைக்கு நான் என்னென்ன சமைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேம்மா. சாதம் வடிச்சிட்டேன். இப்போ வெண்டைக்காய் போட்டு sambar வைக்கலாம். பருப்புலேயே உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். கொடை மிளகா, தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் போட்டு உருளைக்கிழங்கு தொக்கு மாதிரி பண்ண போகிறேன். கிரேவி, வெண்டைக்காய் sambar, பீன்ஸ் பொரியல், பருப்புக்கு வடைக்கு பருப்பு ஊற வச்சுருக்கேன். வெங்காயம் ஊற வச்சுருக்கேன். கட் பண்ணி செய்யணும், மடமடன்னு செய்யணும். சாம்பாருக்கு ரெடி பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா கடைஞ்சிட்டு மஞ்சத்தூள், பெருங்காயம், மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுருங்க. இது வெண்டைக்காய் கொஞ்சம் வதக்கி போட்டாதான் இந்த குழ குழப்பு இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் கையிலே நான் சொராயமாக போட்டேன். வெண்டைக்காய் நல்லா வதக்கி தொக்கிட்டு இதுலேயே பாதி வெந்துடும். அதை உப்பு போட்டு வதக்கி போட்டுட்டோம்னா ஒரு கொதி வந்தோடனே புளியை கரைச்சி ஊற்றிடலாம். புளியை கரைச்சி ஊற்றி கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான் sambar. அந்த பக்கம் sambar கொதிக்கிட்டோம். இந்த பக்கம் உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணிக்கலாம். தொக்கு ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டிருக்கேன். எண்ணெய் போட்டுக்கிறேன். எண்ணெய் காயட்டும். காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு பொரிட்டு sambar அதில் நல்லா கொதி வந்துச்சுன்னா புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றி கரைச்சி வடிகட்டி தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் இருந்தாலும் வடிகட்டி மறுபடியும் வடிகட்டணும். நல்லா ஒரு கொதி வந்தவுடனே கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். கடுகு பொரியுது. ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே பச்சை மிளகா, தக்காளி, குடை மிளகா எல்லாம் போட்டு வதக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் செவந்துருச்சு. குடை மிளகா போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாமா? ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஏன்னா உருளைக்கிழங்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறைய போடணும், அப்போதான் கேஸ் பிடிக்காது. பெருங்காயமும் போடணும். நல்லா வதங்கின உடனே காரம் போட்டுடலாம். உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சுமா கிரேவி. இப்போ பீன்ஸ் பொரிச்சுக்கலாம். பீன்ஸு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். ஒரு ரெண்டு ஸ்பூன், கால் கிலோ பீன்ஸு.
ஒரு அரை ஸ்பூன் கடுகு. கடுகு பொரியட்டும். பச்சை மிளகாய் ஒரு பெரிய பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். தெரியல என்னன்னு தெரியல உங்களுக்கு. பச்சை மிளகா கொஞ்சம் பூண்டு நசுக்கி வச்சுக்கிறேன். பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது பொரிஞ்ச உடனே நல்லா ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டுக்குவோம். உளுந்து சிவந்த உடனே இஞ்சி பச்சை மிளகாய் போட்டு உடனே பீன்ஸையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் வெடிக்கும், அதனால பீன்ஸும் போட்டுக்கணும். கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள். நல்லா வதங்கிடுச்சு. ஒரு மூணு நிமிஷம் வதங்கிட்டாலும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், பீன்ஸ் பொரியெல்லாம் ரெடி ஆயிருக்குமா. vada மாவு அரைச்சிட்டு வந்தாச்சுமா. இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். உப்பு வந்து மாவு அரைக்கும் போதே போட்டு அரைச்சிட்டேன்.
கொஞ்சம் சோட்டா மாவு, ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் சோட்டா மாவு போதும். vada நல்லா புஷ்ஷுன்னு இருக்கும் அப்போதான். அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போடுவேன். நல்லா இந்த பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. அவ்வளோதாம்மா, vada மாவு ரெடி ஆயிடுச்சு. vada போட்டு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் kesari ரெடி ஆயிடுச்சுமா. kesari ரெடி ஆயிடுச்சு. payasam தான் வச்சுட்டேன். இந்த payasam. இப்போ எண்ணெய் காஞ்சதுன்னா வடையை தட்டி போடணும். அப்பளம் பொரிச்சுன்னு vada தட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் அப்பளம் எடுத்து வச்சுருக்கேன். பொரிச்சிட்டு vada தட்டி போட்டிங்கன்னா சமையல் முடிஞ்சிருது. மாவுளி அமாவாசை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுமா. சாதம், சூடான சாதம். சாதத்துக்கு பருப்பு நெய். முதல்ல கொஞ்சம் சாதத்துக்கு பருப்பு நெய் போட்டு சாப்பிடலாம். அப்புறம் sambar, வெண்டைக்காய் போட்டு sambar, உருளைக்கிழங்கு தொக்கு பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு, குடமிளகாய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு தொக்கு பண்ணியிருக்கேன். பீன்ஸ் பொரியல், அப்பளம், kesari. இந்த கேசரியோட ரெசிபி வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் அப்புறம் போடுறேன் உங்களுக்கு. vada, payasam, தயிர், ஊறுகாய், ரசம் இருக்கு. அவ்வளோதாம்மா மாவுளி அமாவாசை சாப்பாடு. அமாவாசை படையல் போட்டாச்சுங்க. இதோட அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.